அந்த பொம்பளைக்கு லோன் கொடுக்காம அமுச்சு விட்றேன் பாரு அப்பாரம் தெரிஞ்சுக்கதான் இந்த மணியோகம் யாருக்கு அண்ணே அண்ணே அறியாத பையன் தெரியாம பேசிட்டேன் ஏன்னா கல்யாணம் நடக்கிறது நீங்கள்தான் லோன் கொடுத்து வழியோகம் செய்யணும் என் பொழப்புல மன்னலையும் போட்டுராதீங்க என்னடா அண்ணன் சொல்லி வேற நெச்சனை கிட்ட சரி நீ கட்டிக்கிற போற அந்த பீஸ் உள்ள அனுப்பி விட்டு ஒரு தடவை பார்த்துட்டு எவ்வளவு தேருன்னு சொல்றேன் ஒரு தடவை என்ன பத்து தடவை கூட பார்த்துட்டு சொல்லுங்க லோன் மட்டும் இல்லைன்னு சொல்லிடாதீங்க பார்ட்டி வெளியே வெயிட் பண்ணுது நான் போய் இழுத்துக்கிட்டு வரேன் கூப்பிடு நீ கொஞ்சம் வெளிய வெயிட் பண்ணு நான் பார்த்துட்டு சொல்றேன் அண்ணே அண்ணன் நம்பி தான் அவளை முழுசா விட்டுட்டு போறேன் பணத்தை கொடுக்காம வயிற்றுல கொடுத்து அனுப்பிராத நான் வர்றேன் ஏமா ஏமா உன் பேரு என்ன என் பேரா என் பேரு பத்தினி நீ பத்தினி அல்லது நான் பார்த்துட்டு சொல்றேன்

அதுக்கப்புறம் ஓட்டி பார்க்கணும் இதெல்லாம் பாசிட்டு தான் நான் லோன் தர முடியும் நான் பாட்டில் தூக்கி குடிச்சிட்டா என் கம்பெனிக்கு நஷ்டமா இருக்கும்ல ஓ நீ லோனோட ப்ராசிஜர்ஸ் சொன்னியா சரி சரி சரிங்க பாரு முன்னாடி பின்னாடி சைடுல கூட காட்ற நல்லா பார்த்துட்டு எவ்வளவு பணம் தருவேன்னு சொல்லணும் சரியா हां சரி சரி

எனக்கு ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்திங்கன்னா போதும் கதுவாயன் ஐடியா சரி ரெண்டு லட்சம் போதுமா தாங்க இந்த பத்திரத்தை படித்து பார்த்துட்டு ரெண்டு பேரும் கையெழுத்து போடுங்க அங்கே மாலையை விடுங்கப்பா ரெண்டு பேரும் மாற்றிக்கிட்டோம்